வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டிற்கு பதினைந்து நாட்களுக்கு காவிரியில் ஐந்தாயிரம் கன அடி நீர் திறந்துவிட வேண்டும். கர்நாடக அரசுக்கு காவிரி மேலாண்மை வாரியம் உத்தரவு. தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்து விடுவது இயலாத காரியம் என கர்நாடக தரப்பு திட்டவட்டம். வருகிற ஒன்றாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் முறையிடுவோம் என அமைச்சர் துரைமுருகன் பேட்டி. தமிழ்நாட்டில் நான்கு நாட்களுக்கு பதினான்கு மாவட்டங்களில் கனமழை பெய்யும். சென்னையில் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னையில் நடைபெற்று வரும் மழைநீர் வடிகால் பணி இன்று நேரில் ஆய்வு செய்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். நிலவின் தென் துருவத்தில் ஆக்ஸிஜன் இருப்பதை உறுதி செய்தது Pragyan rover. Sulphur, aluminium, calcium உள்ளிட்ட எட்டு தனிமங்கள் இருப்பதையும் கண்டறிந்துள்ளதாக இஸ்ரோ தகவல். பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டத்தில் நானூறாவது நாளாக ஈடுபட்ட ஏகனாபுரம் கிராம மக்கள் கைகளில் கருப்பு கொடி ஏந்தியும் கண்ணில் கருப்பு துணி கட்டியும் கோஷம். வீட்டு உபயோக சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு இருநூறு ரூபாய் மானியம். உஜ்வாலா திட்ட பயனாளிகளுக்கு கூடுதலாக இருநூறு ரூபாய் குறைத்து மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல். சிலிண்டர் விலை குறைப்பு தேர்தல் நேரத்தில் பாஜக கொடுக்கும் லாலிபப். காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சனம். சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி அமைச்சர் செந்தில் பாலாஜி மனு. அவசர வழக்காக விசாரிக்குமாறு நீதிபதி அல்லி முன்பு முறையீடு. தேசிய புலனாய்வு அமைப்பு தமக்கு சம்மன் அனுப்பியதாக வெளியான தகவல் உண்மைக்கு புறம்பானது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் முன்னாள் மேனேஜர் கைதான நிலையில் நடிகை வரலட்சுமி சரத்குமார் விளக்கம். பெட்ரோல் டீசல் இன்றி அனைத்து வாகனங்களும் எத்தனால் மூலம் இயங்கும் காலம் வரும். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி நம்பிக்கை. தைவான் பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்த பதினோரு சீன போர் விமானங்கள் விரட்டியடிப்பு. அடாவடியில் இறங்கிய சீனாவுக்கு பதிலடி கொடுத்தது தைவான். இஸ்ரேலில் இருபத்தி நான்கு பயங்கரவாதிகள் சிறைப்பிடிப்பு. பாதுகாப்பு படை வீரர்கள் இரவில் நடத்திய சோதனையில் அதிரடி. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடரை வெற்றியுடன் தொடங்கினார் ஜோகோவிச். பிரான்ஸ் வீரர் அலெக்சாண்டர் முல்லரை வீழ்த்தி அசத்தி. ஆறு நாடுகள் பங்கேற்கும் ஆசிய கிரிக்கெட் கோப்பை தொடர் இன்று துவக்கம். முதல் போட்டியில் பாகிஸ்தான் மற்றும் நேபாளம் அணிகள் மோதல்.
இனி விரிவான செய்திகள். தமிழ்நாட்டிற்கு பதினைந்து நாட்களுக்கு ஐந்தாயிரம் கன அடி வீதம் காவிரியில் தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று கர்நாடக அரசுக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனிடையே அணைகளில் போதுமான நீர் இருப்பு இல்லாததால் தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் திறப்பது இயலாத காரியம் என கர்நாடக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் வரும் ஒன்றாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய இருப்பதாக தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் திட்டவட்டமாக கூறியுள்ளார். தமிழ்நாட்டின் பதினான்கு மாவட்டங்களில் நான்கு நாட்களுக்கு கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி கோவை, நீலகிரி, கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, தேனி ஆகிய பதினான்கு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகரில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சென்னையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மழைநீர் வடிகால் பணிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று ஆய்வு செய்கிறார். பெரம்பூரில் தணிகாச்சலம் கால்வாயினை அகலப்படுத்தி மேம்படுத்தும் பணியை தொடங்கி வைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒருங்கிணைந்த மழைநீர் வடிகால் பணிகளை பார்வையிடுகிறார். நிலவின் தென்துருவத்தில் ஆக்ஸிஜன் இருப்பதை உறுதி செய்த பிரக்யான் ரோவர் நிலவின் மேற்பரப்பில் சல்பர், மக்னீசியம் உட்பட எட்டு வகை தனிமங்கள் இருப்பதையும் கண்டறிந்துள்ளது. ரோவரில் உள்ள எல் ஐ பி எஸ் கருவியின் உதவியுடன் நடத்திய சூழல் அளவீடு ஆய்வில் இது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து ஹைட்ரஜன் இருப்பதற்கான ஆய்வை ரோவர் மேற்கொண்டு வருவதாகவும் இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். நிலவின் தென்துருவத்தில் சந்திரயான் மூன்று விண்கலம் வெற்றிகரமாக தரையிறங்கிய ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் தேசிய விண்வெளி தினமாக கொண்டாடப்படும் என பிரதமர் மோடி அறிவித்திருந்தார். இதற்கான ஒப்புதல் மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் அளிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் பசுமை விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நீடித்து வருகிறது. நானூறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஏகனாபுரம் கிராம மக்கள் கைகளில் கருப்பு கொடி ஏந்தியும் கண்ணில் கருப்பு துணி கட்டியும் கோஷம் எழுப்பினர். வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையை இருநூறு ரூபாய் குறைக்க மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதில் உஜ்வாலா திட்ட பயனாளிகளுக்கு ஏற்கனவே உள்ள இருநூறு ரூபாய் மானியத்துடன் சேர்த்து நானூறு ரூபாய் மானியம் பெறவுள்ளனர். சிலிண்டர் விலை குறைப்பானது தமது குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரிகளின் சௌகரியத்தை மேலும் அதிகரிக்கும் என பிரதமர் மோடி தமது டுவிட்டர் பக்கத்தில் கூறியுள்ளார். ஆனால் இது தேர்தல் நேரத்தில் பாஜக கொடுக்கும் லாலிபாப் என காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சித்துள்ளார். ஜாமீன் கோரி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி மனு தாக்கல் செய்துள்ளார். இதனை அவசர மனுவாக விசாரிக்க வேண்டும் என்று முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி முன்பு மூத்த வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ முறையீடு செய்தார். முறையீட்டை கேட்ட நீதிபதி இதுகுறித்து கவனிப்பதாக பதிலளித்தார்.
போதைப்பொருள் பறிமுதல் செய்த வழக்கில் தேசிய புலனாய்வு அமைப்பு சம்மன் அனுப்பியதாக உலாவரும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என நடிகை வரலட்சுமி சரத்குமார் விளக்கம் அளித்துள்ளார். கைதான ஆதிலிங்கம் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தனக்கு மேனேஜராக பணியாற்றியதாகவும் அதன் பிறகு அவருடன் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதிமுக பொதுக்குழு தீர்மானங்கள் செல்லும் என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தனது ஆதரவாளர்களுடன் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசனை நடத்தினார். கூட்டத்தில் இரு நீதிபதிகள் அமர்வு அளித்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டதாகவும் தெரிகிறது. மேலும் செப்டம்பர் மூன்றாம் தேதி தொடங்கவுள்ள சுற்றுப்பயணம் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாமகவின் முப்பத்து ஐந்தாவது ஆண்டு விழா பொதுக்கூட்டத்தை கடலூர் மாவட்டத்தில் நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி மறுத்துவிட்டது. வடலூரில் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி வழங்க காவல்துறைக்கு உத்தரவிடக் கோரி தொடரப்பட்ட வழக்கில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை குறித்த காவல்துறையின் அச்சத்தை கருத்தில் கொண்டு தனி நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். விழுப்புரம் அல்லது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பொதுக்கூட்டம் நடத்த விரும்பினால் சம்பந்தப்பட்ட காவல்துறையை அணுகலாம் என்றும் நீதிபதி கூறினார். தனி நீதிபதியின் இந்த உத்தரவை எதிர்த்து பாமக தரப்பில் மேல்முறையீடு செய்யப்படவுள்ளது. அமைச்சர் பொன்முடி மீதான செம்மண் குவாரி வழக்கில் மேலும் இரண்டு பேர் பிறழ் சாட்சியம் அளித்தனர். விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது பூத்துறை கிராம உதவியாளர் ரமேஷ், முன்னாள் கிராம உதவியாளர் கோபாலகண்ணன், புவியியல் மற்றும் சுரங்கத்துறை முன்னாள் துணை இயக்குநர் கிருஷ்ணமூர்த்தி ஆகிய மூன்று பேரும் நேரில் ஆஜராகி சாட்சியம் அளித்தனர். இதில் வழக்கு சம்பந்தமாக தங்களுக்கு எதுவும் தெரியாது என ரமேஷ், கோபாலகண்ணன் ஆகிய இருவரும் பிறர் சாட்சியம் அளித்தனர். தன்மீது நடிகை விஜயலட்சுமி அளித்துள்ள புகாரில் அரசியல் பின்னணி இருக்கலாம் என்றும் அமைதியாக இதனை கடந்து போக நினைப்பதாகவும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman கூறியுள்ளார்.
நான் எவ்வளவோ வலிகளை தாங்கி கடந்து வந்தவன். என் இனச்சாவையே கண்ணு முன்னாடி பார்த்தவன். இது ஒரு இது இல்லை. எனக்கு மனைவி, ரெண்டு பசங்க, எனக்கு குடும்பம் இருக்குது, சொந்தங்கள் இருக்குது. அது போய் திரும்ப திரும்ப இதை பேசிட்டு இருக்கிறது அது ரொம்ப கேவலமாக இருக்குது.
அரசியல் பின்னணி ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களாண்ணா?
வாய்ப்பு இருக்குது.
உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலய ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் நேற்று தொடங்கியது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய தேர்பவனி வருகிற ஏழாம் தேதி நடைபெறுகிறது. கர்நாடகாவின் ஹாவேரி மாவட்டத்தில் பட்டாசு குடோனில் ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான பட்டாசுகள் எரிந்து சாம்பலாகின. சிவகாசியிலிருந்து மொத்தமாக வாங்கி வரப்பட்ட பட்டாசுகள் ஆலதகட்டியில் உள்ள தனியார் குடோனில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த தீ விபத்து நேர்ந்துள்ளது. ஊழியர்கள் ஆறு பேர் உடனே வெளியேறியதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது.
ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்டுள்ள யூனியன் பிரதேச அந்தஸ்து நிரந்தரமானது அல்ல என்று உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ரிட் மனுக்கள் மீதான விசாரணையில் மத்திய அரசு சார்பில் ஆஜரான சாலிசிட்டர் ஜெனரல் இவ்வாறு கூறினார். மீண்டும் மாநில அந்தஸ்து எப்போது வழங்கப்படும் என்ற கால வரையறை உயர்நிலை ஆலோசனைக்கு பிறகு நாளை முப்பத்து ஒன்றாம் தேதி தெரிவிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். அதே நேரம் லடாக் யூனியன் பிரதேசமாகவே தொடரும் எனவும் அவர் கூறினார். ஜி டுவெண்டி உச்சி மாநாடு நடைபெறுவதையொட்டி பாதுகாப்பு காரணங்களுக்காக டெல்லி வான்பரப்பில் ட்ரோன்கள், ட்ரோன் கேமராக்கள், ரிமோட் ஏர்கிராப்ட், சிறிய வகை விமானங்கள், ராட்சத பலூன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை டெல்லி காவல் ஆணையர் சஞ்சய் அரோரா பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவு வரும் பனிரெண்டாம் தேதி வரை அமலில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெட்ரோல், டீசல் இன்றி எத்தனால் மூலம் இயங்கும் காரை மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி டெல்லியில் அறிமுகம் செய்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர் எத்தனால் மூலம் அனைத்து வாகனங்களும் இயங்கும் காலம் வரும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தைவான் ஜலசந்தி பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்த பதினோரு சீன போர் விமானங்கள் விரட்டியடிக்கப்பட்டன. தைபே சீனாவில் உள்நாட்டு போர் நடந்த பின்னர் தனி நாடாக தைவான் உருவான போதிலும் தங்களுடைய நாட்டின் ஒருங்கிணைந்த பகுதி தைவான் என சீனா தொடர்ந்து கூறி வருகிறது. தீவு நாடான தைவானுக்கு அமெரிக்கா போன்ற நாடுகள் ஆதரவு தெரிவித்து வருகின்றன. அவ்வப்போது அமெரிக்கா ஆயுத உதவிகளையும் வழங்கி வருகிறது. இந்நிலையில் சீனாவின் பதினோரு போர் விமானங்கள் மற்றும் பத்து கடற்படை கப்பல்கள் தைவானுக்குள் அத்துமீறி நுழைந்துள்ளன. அவற்றை தைவான் விரட்டியடித்துள்ளன. இஸ்ரேல் பாதுகாப்பு படை வீரர்கள் நடத்திய அதிரடி சோதனையில் மொத்தம் இருபத்தி நான்கு பயங்கரவாதிகள் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். ஜோர்டான் பள்ளத்தாக்கு பகுதி, ஜூடே மற்றும் சமரியா ஆகிய பகுதிகளில் இஸ்ரேல் வீரர்கள் இரவில் தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். இதில் இருபத்தி நான்கு தேடப்படும் பயங்கரவாதிகளை வீரர்கள் கைது செய்தனர். அமெரிக்க ஓபன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடரை செர்பியாவைச் சேர்ந்த முன்னணி வீரர் நோவாக் ஜோகோவிச் வெற்றியுடன் தொடங்கியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றுப் போட்டியில் பிரான்ஸ் வீரர் அலெக்சாண்டர் முல்லரை வீழ்த்தி ஜோகோவிச் இன்று நடைபெறும் இரண்டாம் சுற்றுப் போட்டியில் ஸ்பெயின் வீரர் மிராலஸுடன் மோதவுள்ளார். ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்கா மோதும் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. தென்னாப்பிரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணி மூன்று இருபது ஓவர் போட்டிகள் மற்றும் ஐந்து ஒருநாள் போட்டிகளில் விளையாடுகிறது. இதன்படி முதலாவது இருபது ஓவர் போட்டி டர்பனில் இன்று இரவு ஒன்பது முப்பது மணிக்கு நடைபெறுகிறது. ஆறு நாடுகள் பங்கேற்கும் ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் இன்று தொடங்குகிறது. செப்டம்பர் பதினேழாம் தேதி வரை இலங்கை மற்றும் பாகிஸ்தானில் இந்த போட்டிகள் நடக்கின்றன. இன்று நடைபெறவுள்ள முதல் போட்டியில் பாகிஸ்தான் மற்றும் நேபாளம் அணிகள் மோதவுள்ளன. பாகிஸ்தானின் முல்தான் மைதானத்தில் நடக்கும் இந்த ஆட்டம் மாலை மூன்று மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டிற்கு பதினைந்து நாட்களுக்கு காவிரியில் ஐந்தாயிரம் கன அடி நீர் திறந்துவிட வேண்டும். கர்நாடக அரசுக்கு காவிரி மேலாண்மை வாரியம் உத்தரவு.
தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்து விடுவது இயலாத காரியம் என கர்நாடக தரப்பு திட்டவட்டம். வருகிற ஒன்றாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் முறையிடுவோம் என அமைச்சர் துரைமுருகன் பேட்டி. தமிழ்நாட்டில் நான்கு நாட்களுக்கு பதினான்கு மாவட்டங்களில் கனமழை பெய்யும். சென்னையில் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னையில் நடைபெற்று வரும் மழைநீர் வடிகால் பணி இன்று நேரில் ஆய்வு செய்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். நிலவின் தென் துருவத்தில் ஆக்ஸிஜன் இருப்பதை உறுதி செய்தது Pragyan rover. Sulphur, aluminium, calcium உள்ளிட்ட எட்டு தனிமங்கள் இருப்பதையும் கண்டறிந்துள்ளதாக இஸ்ரோ தகவல். பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டத்தில் நானூறாவது நாளாக ஈடுபட்ட ஏகனாபுரம் கிராம மக்கள் கைகளில் கருப்பு கொடி ஏந்தியும் கண்ணில் கருப்பு துணி கட்டியும் கோஷம். வீட்டு உபயோக சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு இருநூறு ரூபாய் மானியம். உஜ்வாலா திட்ட பயனாளிகளுக்கு கூடுதலாக இருநூறு ரூபாய் குறைத்து மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல். சிலிண்டர் விலை குறைப்பு தேர்தல் நேரத்தில் பாஜக கொடுக்கும் லாலிபப். காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சனம். சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி அமைச்சர் செந்தில் பாலாஜி மனு. அவசர வழக்காக விசாரிக்குமாறு நீதிபதி அல்லி முன்பு முறையீடு. தேசிய புலனாய்வு அமைப்பு தமக்கு சம்மன் அனுப்பியதாக வெளியான தகவல் உண்மைக்கு புறம்பானது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் முன்னாள் மேனேஜர் கைதான நிலையில் நடிகை வரலட்சுமி சரத்குமார் விளக்கம். பெட்ரோல் டீசல் இன்றி அனைத்து வாகனங்களும் எத்தனால் மூலம் இயங்கும் காலம் வரும். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி நம்பிக்கை. தைவான் பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்த பதினோரு சீன போர் விமானங்கள் விரட்டியடிப்பு. அடாவடியில் இறங்கிய சீனாவுக்கு பதிலடி கொடுத்தது தைவான். இஸ்ரேலில் இருபத்தி நான்கு பயங்கரவாதிகள் சிறைப்பிடிப்பு. பாதுகாப்பு படை வீரர்கள் இரவில் நடத்திய சோதனையில் அதிரடி. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடரை வெற்றியுடன் தொடங்கினார் ஜோகோவிச். பிரான்ஸ் வீரர் அலெக்சாண்டர் முல்லரை வீழ்த்தி அசத்தி. ஆறு நாடுகள் பங்கேற்கும் ஆசிய கிரிக்கெட் கோப்பை தொடர் இன்று துவக்கம். முதல் போட்டியில் பாகிஸ்தான் மற்றும் நேபாளம் அணிகள் மோதல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.